இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவர் விண்ணரசை புதையலுக்கும் முத்துக்கும் ஒப்பிடுகிறார். எவ்வாறெனில், ஒரு புதையலை கண்டவன் அல்லது ஒரு முத்தை தேடிச் செல்பவன் தன்னிடம் இருப்பது அத்தனையும் இழக்கின்றான், தன்னிடம் இருப்பது அத்தனையும் விட்டு கொடுக்கின்றான். எதற்காக? அவன் அந்த புதையலை வாங்க வேண்டும், அந்த புதையலை எடுக்க வேண்டும், அந்த புதையலை சொந்தமாக்க வேண்டும், இந்த முத்தை தனதாக்க வேண்டும் என்பதற்காக அவன் தியாகம் செய்கின்றான். தியாகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நபருடைய வாழ்வும் மிக சிறந்ததாக மாறுகிறது என்றால் அது மிகையாகாது. புதையலை தேடி முத்தை தேடி செல்லக்கூடிய இரண்டு ஒன்றாக தெரிந்தாலும், இங்கு நிலத்தில் புதைந்து கிடக்கக்கூடிய அந்த புதையலை எடுக்கக்கூடிய அந்த நபர் கவனத்தோடு இருக்கின்றார். அவர் ஏனோ தானோ என்று அவர் நிலத்தை உழுது செல்லவில்லை, மாறாக கவனத்தோடு உழுது செல்கின்ற நிலையில்தான் அவருக்கு ஒரு அருமையான புதையல் தென்படுகிறது. அந்த புதையலை வாங்குவதற்காக தன்னிடம் இருப்பது அத்தனையும் விற்றுவிட்டு அந்த நிலத்தை வாங்கி தனதாக்கிக் கொள்கிறார். இரண்டாவது, ஒரு வியாபாரி முத்தை தேடிச் செல்கிறார். வாழ்க்கையில தேடல் இருந்தால் மட்டுமே, தேடல் இல்லாத வாழ்க்கை ஒரு சாக்கடை வாழ்வை போல, தேடல் இருப்பவர் ஓடுகின்ற நதியைப் போல. புதிய அனுபவங்கள், புதிய முயற்சி, வாழ்க்கையில் சுவாரஸ்யம், ஒவ்வொரு வினாடியும் புதிய புதிய சிந்தனைகளோடு எண்ணங்களோடு ஆக்கப்பூர்வமான மனநிலையோடு வாழ்வதுதான் ஒரு தேடல் கொண்ட மனிதர். விண்ணரசும் இதே போலதான். நாம் இந்த விண்ணரசை முழுமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பாக கடமை உணர்வோடும் கவனத்தோடும் கண்ணியத்தோடும் நன்னயத்தோடும் பயணிக்க வேண்டும். இரண்டாவது, நம்ம வாழ்க்கையில தேடல் இருக்க வேண்டும். இவை இரண்டும் இருந்தது என்றால் கண்டிப்பாக அந்த விண்ணரசை நாம் ஆட்கொள்ள முடியும். இந்த இரண்டையும் பெறுவதற்கு தியாகம் அடிப்படையாக இருக்கின்றது. அந்த தியாகம், அந்த எதிர்பாராத எதையும் எதிர்பார்க்காத அந்த ஒரு அர்ப்பண வாழ்வு இருக்கின்ற போது அங்கு எல்லாம் நடக்கும் என்று கூறுகிறார். இதுவும் அர்ப்பண வாழ்வு இருக்கின்ற போது கண்டிப்பாக விண்ணரசு உறுதியாகிவிட்டது என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, அன்றாடம் வாழ்க்கையில நாமும் ஏனோ தானோ என்று அல்லாமல் எதை செய்தாலும் எதை தேடினாலும் ஒரு அர்த்தம் உள்ள, ஒரு சுவாரஸ்யம் உள்ள, ஒரு விருப்பம் உள்ள, ஒரு சுறுசுறுப்புள்ள, ஒரு கலைநயம் உள்ள நபர்களாக வாழ இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. பிரியமானவர்களே, மகாவீரர் அலெக்சாண்டரை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கின்றோம். பல நாடுகளுக்கு எதிராக போரிட்டு வெற்றி கொண்டவர். ஒரு முறை இப்படி வெற்றி பெற்ற நாட்டிலிருந்து அவருடைய எதிரிகளிடமிருந்து தளபதி ஒரு தங்க பெட்டியை எடுத்து வந்தாராம். எடுத்து வந்து அலெக்சாண்டரிடம், ஐயா அரசே, இது விலை மதிப்பில்லா தங்கப்பெட்டி என்று கூறினாராம். அவர் கூறினாராம், இல்லை, இதை கண்டிப்பாக விலை மதிப்பீடு செய்ய முடியும். ஒரு தங்க மதிப்பீட்டாளரை அழைத்து வந்து இதனுடைய மதிப்பு என்ன என்றால் கண்டிப்பாக அவர் தெரிவித்து விடுவார் என்று சொல்லி, எலியட் அண்ட் ஒடிசி இந்த இரண்டு இலக்கிய புத்தகங்களையும் இந்த தங்கப்பெட்டிகள் வைப்பதால் தங்கப்பெட்டியுடைய மதிப்பு உயரும் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சோலே, இன்றைய நாளிலும் கூட நாம் பணமும் செல்வமும் பொருளும் தான் உயர்ந்தது என்று நினைக்கின்றோம். அறிவும் ஞானமும் மகிழ்ச்சியும் அதைவிட உயர்ந்தது என்பதை நாம் மறுக்கின்றோம். அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. பிரியமான சகோதர சோலே, தியாகமும் அர்ப்பணமும் இருக்கின்ற இடத்தில் கண்டிப்பாக அறிவும் ஞானமும் மகிழ்ச்சியும் தானாக வரும். ஆகையால் இந்த பணம், செல்வம், பொருள் இவை அத்தனையும் ஒதுக்கி வைத்துவிட்டு எனக்கு மகிழ்ச்சி எது தருகின்றதோ, எனக்கு நிறைவை எது தருகின்றதோ, எனக்கு நிம்மதி எது தருகின்றதோ, எனக்கு அறிவு எது தருகின்றதோ, என்னுடைய ஞானத்தை வளர்த்துக்கொள்ள எது எனக்கு முக்கியமாக இருக்கின்றதோ அது இருந்தால் போதும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு வாழ இந்த நாளிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய அந்த விலை மதிப்பில்லாத பொருள் மகிழ்ச்சி தாங்க. அந்த விலை மதிப்பில்லாத பொருள் என்றால் அந்த முத்துவை போல, அந்த புதையலை போல நமக்கு தருவது எது?
அறிவும் ஞானமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைவும் தான். அப்படிப்பட்ட வாழ்வு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. அப்பா, இதோ அந்த அறிவும் ஞானமும் மகிழ்ச்சியும் மட்டும் இருந்தால் போதும், நான் மற்றவையெல்லாம் நான் பெற்றுக்கொள்வேன், என்னை தேடி வரும் என்ற உயர்வோடு நாங்கள் அன்றாட வாழ்க்கையில அந்த விண்ணரசுல நாங்கள் இடம்பெற வேண்டும் என்றால், அதுவும் உம்முடைய இறையரசில் இடம்பெற வேண்டும் என்றால், தனதாக்கி கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் இழக்க வேண்டும். எங்களுடைய சுயநலத்தை, எங்களுடைய சுய சிந்தனையை இழந்து உம்மை மட்டும் தியாகத்தோடு அர்ப்பணத்தோடு உம்மை பின்பற்றி வாழ கிருபை தரும்படி இதோ இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் பயணத்தை வாழ்வையும் நாங்கள் இதோ உன் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். தொடர்ந்து எங்களை தேடல் கொண்ட மனிதனாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.